விடுறேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி எப்படி சொல்லலாம் சொல்லுங்க? ஓத்தாங்கம்மானா என்ன அர்த்தம்?
யார் பண்ணுவாங்க?
அவர் டியூட்டில இல்ல சார். சாவ வச்சிருப்பாங்க சார். நான் ஓத்தான்னு சொல்லியிருந்தா என்ன ஓத்தான்ற நீ இப்படி இப்படி வந்து கழுத்து பிடிக்கிறாரு. என்ன அங்க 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 வந்து டோரை தள்ளுறாரு, கழுத்து பிடிக்கிறாரு. என்ன பாவம் பண்ண? நான் வீட்டுல திருன்னு வந்துட்டேனா, பித்தலாண்டா திருன்னு வந்துட்டேனா நானு? ஏன் கழுத்து பிடிக்கிற வந்து நீ ஆயிரத்தி எட்டு பேசு, நீ பேசு, நான் பேசுற, பேசுறதோட நிக்கணும். ஏன் நீ இது பண்ற?
யார் கேட்கறது அது?
அவர் டியூட்டில இல்ல இல்லையா சார்? அவர் எங்கேயோ போயிருக்காரு.
அவர் பேர் என்ன தெரியுமா?
அவர் பேரு யூனிஃபார்மே இல்ல சார். அவர் ஒரு மாதிரியா இருக்காரு சார். அவரு ரவுடி மாதிரி தான் சார் இருக்காரு. நீங்க வேணா வந்தா பாருங்க சார். இப்போ வேணா வந்தா ஷேவ் பண்ணி வந்துருவாரா என்னன்னு தெரியல. அவர் வந்தாருன்னா செக் பண்ணி பாருங்க எப்படி எப்படி இருக்கிறாரு.
ஆம்புலன்ஸ் போது வழி விட மாட்டாங்க. வண்டி எடுத்து ஓரம் போடுங்க பேசுனாங்க, அதையும் பேச மாட்டேனாங்க.
சார் நான் வழி நான் விடுறேன் சார். வழி பத்தி எனக்கு பிரச்சனையே கிடையாது.
இல்ல சார், இது ஒரு புடிச்சுங்க, எதை நடந்துச்சு சாரி கேட்டாங்க, செய்தாங்க.
சரி, அத நீங்க வழி சார், இந்த வார்த்தை நீங்க அப்ப சொல்லிருக்கலாம்ல.
எதை
வழி இப்ப விடுன்றியா? அப்ப என்ன விட்டு நான் போயிருக்கல. இந்த பக்கம் வான்னு ஏன் சொல்ற?
இது சாட்சி வந்து போலீஸ் இருக்காங்க, எல்லாம் கேளுங்க சார். நாங்க சொன்ன சரி, ம- மன்னிச்சுங்க.
எங்க சொன்னீங்க?
நாங்க வண்டி வந்து ஓரம் போடுங்க.
இந்த பக்கம் வாணி ஏன் ஏன் சொல்ற நீ? ஒரு மரியாதை இல்லாம பேசுவாங்களா?
ரெண்டு மணி ஆகும் சார், ரெண்டு மணி ஆகும் இங்கே தான் இருக்கிறாரு, எடுக்க மாட்டேன், எந்த பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுங்க.
எப்படிதான் உங்க வீட்டுல உங்க பசங்களை, உங்க பொண்டாட்டிய, வேற யாருன்னா இருப்பாங்க, அவங்களெல்லாம் பேசிங்க.
முன்னாடி ஒரு பெட்ரோலும் முன்னாடி ஒரு பெட்ரோல் கொடுத்து இவரை வந்து பாடி கார்டா கூப்பிட்டு போகணுமா, கூப்பிட்டு போனாதான் நான் வருவேன், எல்லாம் வரமாட்டேன்னு சொல்றாரு சார்.
எங்களை பேசுறதுக்கு உனக்கு இதுவே கிடையாது. என்ன ஏன் பேசுற நீ?
நாங்க வரோம்.
எனக்கு உயிர் பயமா இருக்குது. என் மேல கழுத்து வச்சாரு. நான் சொல்றது போய் அந்த வீடியோல செக் பண்ணி பாருங்க. சொல்லியா நான் சாப்பிடவே மாட்டேன். நாலு நாள் ஆனாலும் இங்கதான் இருப்பேன். ஒரு போலீஸ் இது வரைக்கும் இருக்காங்க.
உங்க உங்க பேர் சார்?
போலீஸ் கூட.
உங்க பேர் உங்க பேர் எந்த ஊர் சார்?
என் பேரு தாமோதரன் சார். அரக்கணும்.
அரக்கோணம்.
ஆமா சார். ஓத்தான்றாரு, கழுத்து மேல வந்து கை வைக்கிறாரு.
இப்போ இங்கே எங்கே இங்கே எங்கே இந்த அரக்கோணத்துலேருந்து திருவள்ளூர் போகிறீங்களா?
திருவள்ளூர் சார். அவர் ஷிஃப்ட் முடிஞ்சிச்சு. கவுண்டர்ல இருந்தவர் அப்படி பேசினார் சார். இன்னொருத்தர் வந்த உடனே கபகபன்னு அஞ்சாறு பேர் வராங்க. அஞ்சாறு பேர் வர வேண்டிய வேலை என்ன இருக்குது? என்ன வந்து அடிக்கிறதுக்கு வராங்களா சார்? எதுக்கு அஞ்சாறு பேருக்கு என்ன சார் வேலை இருக்குது? கட்ட பஞ்சாயத்தா சார் பண்றாங்க. எத்தனை பேர் வந்தாங்கன்னு பாருங்க சார். ஏழு எட்டு பேர் வந்தாங்க சார். அஞ்சாறு பேர் மேலதான் வந்தாங்க அங்க. இவர் சொல்றாரு இப்ப வந்து.
ஏழு முக்கா ஏழு ஐம்பது நடக்குதுண்ணா.